Friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் டூக்கான டெஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இருபத்தி இரண்டு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ், ஓகேங்களா? ஸோ பத்து தமிழ் தேர்வு இருபத்தி மூன்றாவது தேர்வு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் பத்தாம் வகுப்பில் இயல் ஐந்து மற்றும் ஆறு, ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். டேனிஸ் கிறித்தவ நிறுவனத்தால் எந்த ஆண்டு தரங்கம்பாடியில் மொழிபெயர்த்து அச்சுருவாக்கம் பெற்றது தமிழ் நூல்? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. எந்த மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகம் ஆனவர் ஷேக்ஸ்பியர் அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்டார்? Answer German. வங்காள மொழி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தாகூர் ஞாபகத்துக்கு வந்துடணும், ஓகேங்களா? ஆங்கிலத்தில் தான் அவர் எழுதியிருப்பார் முதல்ல ஷேக்ஸ்பியர். மூன்றாவது கேள்வி, சிறு குழுவினர் பேசும் எந்த மொழிகளின் படைப்பாளர்கள் நோபல் பரிசு பெறுகிறார்கள்? ஆன்சர் ஆப்பிரிக்கா, ஓகேங்களா? தென்கிழக்கு ஆசியாவில் தான் நம்ம நாடு வந்து அமைஞ்சிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்னும் பட்டம் பெற்ற நாள் எது? அதாவது செய்குதம்பி பாவலர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? ஸோ வந்து அவர் வாங்கியிருப்பார். அது எந்த நாள்? ஆன்சர் மார்ச் பத்தாம் தேதி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். அல்லதை என் தமரால் என் பகைஞரால் கள்வரால் இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் திருவிளையாடல் புராணம். இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, த இறைவன் வந்து கோச்சிட்டு போயிருக்கும்போது மன்னன் வந்து என்னால் எதுவும் ப்ராப்ளமா, என் தமரால் என் உறவினர்களாலேயோ பகைஞராலேயோ கள்வராலேயோ எதுவும் குறை ஏற்பட்டதான்ற மாதிரி அடிகளை சொல்லியிருப்பார். நீதிவெண்பா அப்படின்றது வந்து நமக்கு செய்குதம்பி பாவலர் எழுதியது. புறநானூரில் மொத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதிக பாடல்கள் பாடினது வந்து ஔவையார் அவர்கள். புதிய நம்பிக்கைன்றது கமலாலயனுடையது. கேள்வி நான் இதில் எந்த வகையான இலக்கண குறிப்பானது இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வினையால் அணையும் பெயர். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் ஐங்குறுநூறு. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் எவ்வகையான வினா? ஆன்சர் கொழல் வினா. அதாவது எப்படி அப்படின்னா எனக்கு வேணும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்றத பொருட்டு கேட்பது வந்து கொழல் வினா. ஆழத்து மேல குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு இது எந்த வகையான பொருள்கள் இடம்பெற்றுள்ளது?
அதாவது என்ன அப்படின்னா இதில் இடம்பெற்றிருக்க பொருள்கள் வந்து கொண்டுகோட்டு பொருள்கள். இது எப்படி கொண்டுகோட்டு பொருள்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆழத்து மேலே குவளை, அதாவது குவளைன்றது ஒரு மலர், ஆழத்துக்கு மேலே, அதாவது ஆழத்து அப்படின்றது ஆலமரம், ஆலமரத்துக்கு மேலே குவளை மலர் பூக்குமா? கண்டிப்பாக இல்லை. அப்போ குவளை மலர் எங்கே இருக்கும்? குளத்தில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ குவளைன்றதை இங்கே கொண்டு கூட்டி பொருள் கொள்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரங்குன்றது ஆலமரத்துக்கு மேலே இருக்கும், குளத்தில் இருக்குன்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. குளத்தில் வாலி நெடிய குரங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது தப்பு. அப்போ கொண்டி கூட்டி நம்ம பொருள் கொள்றதுனால இது கொண்டு கூட்டு பொருள்கள். பொருள்கள் எத்தனை வகைப்படும்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இங்கே நகர பேருந்து நிற்குமா என வழிப்போக்கர் கேட்டது எந்த வினா? ஆன்சர் வந்து இங்கே நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து நமக்கு அரியா வினா. அதோ அங்கே நிற்கும் என்று ஒருவர் கூறுவது எந்த வகையான விடை? ஆன்சர் சுட்டு விடை. சுட்டு விடை அப்படின்றது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு இடத்துல வந்து இருக்குன்னு சொல்லி சுட்டி காமிக்கிறாங்களா, அதுதான். ஆ மற்றும் ஆ இ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இந்த இரண்டு இது வந்து நமக்கு சுட்டு எழுத்துக்கள் இப்போ வந்து பயன்படுத்திட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து இங்கே வந்து ஆன்ற சுட்டு எழுத்து இங்கே பயன்பட்டுருக்கு. பன்னிரெண்டாவது கேள்வி பார்க்கலாம். இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யார்? இடைக்காடனாருடைய பாடலை வந்து இகழ்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மன்னன் தான் இகழ்ந்திருப்பார். ஸோ அதுக்காக தான் வந்து இறைவன்கிட்ட போய் முறையிட்டிருப்பார் இடைக்காடனார் அவர்கள். பதிமூன்றாவது கேள்வி பார்க்கலாம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இந்த அடிகள் என்ன நூல்? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை என்னும் நூலினுடைய ஆசிரியர் யாருன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அகநானூறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று அடி வரையறை கொண்டது. கொன்றை வேந்தனுடைய நூலாசிரியர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொன்றை வேந்தனுக்கும் நல்வழிக்கும் யார் நூலாசிரியர்னா ஔவையார் அவர்கள். பதினாலாவது கேள்வி. பதினாலாவது கேள்வி, தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபு? ஆன்சர் எட்டு முதல் பதிமூணு பேர் வந்து கலந்துக்கணும் அப்படின்றது தான் தேவராட்டத்திற்கான மரபு. கரகாட்டத்தை வேறு எவ்வாறும் அழைக்கலாம்? ஆன்சர் கும்பாட்டம். பதினாறாவது கேள்வி பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா சவுண்ட்ஸ் கேட்கும். எக்ஸ்ட்ரா சவுண்ட்ஸ் கேட்டுச்சு அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கரகாட்டம் நிகழ்த்துதலில் எத்தனை பேர் நிகழ்த்த வேண்டும் என்பது மரபு? ஆன்சர் கரகாட்டம் வந்து இத்தனை பேர் தான் நிகழ்த்தணும்ன்ற எந்த வரையறையும் கிடையாது. பதினேழாவது கேள்வி பார்க்கலாம். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர் அவர்கள். ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணில் பிறந்தவர். பதினெட்டாவது கேள்வி பார்க்கலாம். மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், சகலகலா வள்ளி மாலை, திருவாரூர் மும்மணி கோவை முதலான நூல்களை இயற்றியவர் யார்?
ஆன்சர் வந்து குமரகுருபரர் அப்படின்றது தான் வந்து சரியான பதில். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குமரகுருபரர் நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. ஸோ நூல்களுடைய இதெல்லாம் என்னன்றதை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ திருவாரூர் மும்மணி கோவைன்னு சொல்லிட்டு தனியாக டக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா நமக்கு குழப்பிடும். ஸோ வந்து நல்லா என்ன பண்ணணும், தெளிவாக படித்து வச்சுக்கணும் படிக்கும்போது. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரையும் ராமலிங்க அடிகளார் வந்து வாழ்ந்திருப்பார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பத்தொன்பதாவது கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் கொடி வகையைச் சேர்ந்தது எது? நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கொடி வகையைச் சேர்ந்தது எது அப்படின்றத நம்மளுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் குறுக்கத்தி. அடுத்த கேள்வி இருபது, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாரதியார். பாரதிதாசன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்தவர். கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கலங்காதிரு மனமே அப்படின்றது மூலமாக திரை இசையில் வந்து அறிமுகமானவர். வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. உங்கள் மெயின் எக்ஸாமுக்கு எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. மொத்தம் இருபது மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.